Hello connecting channel people, நம்மளோட டென்த்தோட ரிசல்ட்ஸ் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும் சமயத்தில் நிறைய பேர் வந்து நம்ம பசங்க எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை அவங்களோட ஸ்டேட்டஸில், இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் அப்படின்னு சொல்லி தெரிக்க விட்டு சந்தோஷத்தை பகிர்ந்துட்டு இருக்காங்க சக மனிதர்களோட அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நம்மளோட வீட்டு பிள்ளைங்க எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தாங்க அப்படின்ற சந்தோஷத்தை விட நம்மளோட செலிப்ரிட்டிஸ், அதாவது டிவியில் பார்க்குற, தியேட்டரில் பார்க்குற, நம்ம கைத்தட்டி விசிலடித்து சந்தோஷப்படுற அந்த செலிப்ரிட்டிஸோட பசங்க அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க, அவங்க வீட்டில் அதை எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க நம்மளோட மக்களுக்கு ரொம்பவே வந்து ஆர்வம் காட்டிட்டு இஷ்டம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஆரம்பத்துலேருந்து தெரியும். அந்த வகையில் மக்கள் பெரிய அளவில் வந்து சோசியல் மீடியாவில் தேடப்பட்ட ஒரு செலிப்ரிட்டி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெயம் ரவி சாரோட சன்னான ஆரம் ரவி. எஸ், நம்மளோட ஆரவுக்கு கிட்டத்தட்ட வந்து பத்தாவது தான் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்குமே வந்து இப்போ ரிசல்ட் வந்து வந்திருக்கிறது அப்படின்னால அவர் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு, டென்த்தில் எந்தெந்த சப்ஜெக்ட்டில் எவ்வளோ எவ்வளோ மார்க் இருக்குது, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத அப்டேட்டோட தான் நான் இன்னைக்கு கிளம்பி வந்திருக்கேன். நான் பேசி கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்கி அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆரவ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருக்காரு. டென்த்தில் வந்து இப்போ அவருக்கு டென்த்தில் வந்து ரிசல்ட்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க ஃபேன்ஸ். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து எவ்வளோ மார்க் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட அவங்க வந்து ரொம்பவே ஆவலாக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த வரிசையில் டென்த்தை பொறுத்தவரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவதுக்குள்ள மொத்தமே வந்து ஐநூறு மதிப்பெண்கள் தான். அந்த வகையில் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டும் நூறு நூறு மார்க்கள் அப்படின்னு சொல்லி பகிரப்படும். அப்படி இருக்கும் சமயத்தில் நூற்றுக்கு தமிழில் வந்து தொண்ணூற்றி ஒரு மதிப்பெண்கள் அப்படின்றத எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் நூற்றுக்கு தொண்ணூற்றி மூணு மதிப்பெண்கள் அப்படின்றதையும் எடுத்திருக்காரு. மேக்ஸில் நூற்றுக்கு தொ எண்பத்தி ஏழு மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே எடுத்திருக்காரு. சயின்ஸில் நம்மளோட நூற்றுக்கு தொண்ணூற்றி மூணு மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் சோஷியலில் நூற்றுக்கு எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் அப்படின்றதையும் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே ஹையஸ்டான மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு இங்கிலீஷில் அவருக்கு ரொம்பவே வந்து ஃப்ளூயண்ட்டாக இருக்கிறதுனால அதில் தான் வந்து எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ்லையுமே சேம் தொண்ணூற்றி மூணு மதிப்பெண்கள் அப்படின்றதும் எடுத்திருக்காரு. ஓவரால் டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றிக்கு நானூற்றி ஐம்பத்தி மூணு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. இது அவங்க ஃபேன்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்க ரிலேட்டிவ்ஸ், அவங்க ஜெயம் ரவி சார் இது எல்லாமே பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்களாம். ஏன்னா வந்து வீட்டில் எல்லாருமே ரொம்பவே பிஸி ஷெடியூலாக, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சினிமா, அது மட்டும் இல்லாமல் மாடலிங் அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்களே அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால அவரோட எஜுகேஷன்லாம் அவங்க யாருமே வந்து பெரிய அளவில் கான்சன்ட்ரேட் பண்ணதில்லை. அவரவே கஷ்டப்பட்டு படிச்சிருக்காரு. ஸோ அதில் அவர் நானூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு நானூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்றது ரொம்பவே ஒரு சூப்பரான மதிப்பெண்களாக இருக்குது, எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேன்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவி சார், அவங்க ஒய்ஃப் எல்லாமே அதை பகிர்ந்துட்டுருக்காங்க. ரொம்பவே லீஸ்ட் மதிப்பெண்களாக அவருக்கு மேக்ஸில் எண்பத்தி ஏழு எடுத்திருக்காரு. அவருக்கு மேக்ஸ் ஒழுங்காக வராது அப்படின்னு அவங்க நிறைய இடத்துல ஸ்டேஜில் பகிர்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இவரோட மார்க்ஸ் தான் சோசியல் மீடியாவில் ஃபேன்ஸ் எல்லாமே பகிர்ந்துட்டு இருக்க ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய செலிபிரிட்டிஸோட மார்க்ஸ்லாம் வந்து சோசியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட இவரோட மார்க்கை வந்து பெரிய அளவில் பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவே க்ளோஸான செலிபிரிட்டி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போட்ட கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.